ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
452வது பாட்டு. புத்தகத்து ஏட்டில் தீட்டி முடியாது.
புத்தகத்து ஏட்டில் தீட்டி முடியாது.
பொற்புற கூட்டி காட்டி அருள் ஞான.
பொற்புற கூட்டி காட்டி அருள் ஞான.
வித்தக பேற்றை தேற்றி அருளாலே.
வித்தக பேற்றை தேற்றி அருளாலே.
மெத்தன கூட்டி காக்க நினைவாயே.
மெத்தன கூட்டி காக்க நினைவாயே.
தத்தை புக்கு ஓட்டி
காட்டி உறைவானை
சக்கரித்து ஏத்தி
கீர்த்தி பெறுவோனே.
கைத்தலத்தி
குப்பாட்டு உடையாத கற்பக தோப்பு காத்த பெருமாளே. தக பேற்றை தேற்றி அருளாலே மெத்தன கூட்டி காட்டி நினைவாயே. கற்பக தோப்பு காத்த பெருமாளே.
ஏ ஏ.
பாடல் எண் 1054. புத்தகத்தேட்டில் பொது திருப்புகழ். புத்தகத்து ஏட்டில் ஈட்டி முடியாது. புத்தகங்களிலும் ஏட்டிலும் எழுத முடியாத பொருளை பொற்புற கூட்டி காட்டி அருள் ஞான. பொற்பு உற அழகு பொருந்த கூட்டுவித்து காட்டியும் அருள்மயமாம் ஞான வித்தகப் பேற்றை தேற்றி அருளாலே. நன்மை பேற்றினை பாகியத்தை தேற்றி தேற்றுவித்து தெளிய வைத்து உனது அருளால் மெத்தன கூட்டிக் காக்க நினைவாயே. பக்குவமாக எனக்கு அதை கூட்டி வைத்தும் என்னை பாதுகாக்க நினைத்தருள வேண்டுகின்றேன். தத்தை புக்கோட்டி காட்டில் உறைவாளை. கிளிகளை புக்கு ஓட்டி அவை தினைப்புனத்திலே இருக்கும் இடங்களிலே சென்று ஓட்டி ஆயால் ஓட்டி அந்த திணைக்காட்டில் இருந்தவளாம் வள்ளியை சர்க்கரித்தேத்தி கீர்த்தி பெறுவோனே. சர்க்கரித்து உபசரித்து ஏத்தி புகழ்ந்து கீர்த்தி பெறுவோனே, பேரும் புகழும் பெற்றவனே. கைத்தலத்து ஈ குப்பு ஆர்த்து நுழையாத. கைத்தலத்து ஈ தும்பி வண்டுகளின் குப்பு ஆர்த்து ஒலி செய்து நுழைய முடியாத கற்பக தோப்பு காத்த பெருமாளே. கற்பக விருட்ச தோப்பு உள்ள பொன்னுலகத்தை காத்த பெருமாளே, என்னை பாதுகாக்க நினைத்தருள வேண்டுகின்றேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.